வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Villagedatabase. So ஏற்கனவே நாங்கள் 2 டைம் வந்து ஒகேனக்கல் வந்து போயிட்டோம். லாஸ்ட் டைம் அதிக அளவில் தண்ணி வந்ததுனால இந்த வழியில போக வேண்டிய பரிசலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அருவியில வந்து தண்ணி வர்றது வந்து குறைஞ்சதுனால நார்மலாக இந்த வழியில வந்து பரிசல் சவாரி போகும். ஸோ இந்த வழியில நம்ம பரிசல் சவாரி போனோம் அப்படின்னா அருவிகளுக்கு நடுவில் வந்து பரிசலில் போகிறது அது வந்து ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ஸோ அந்த அனுபவம் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம ஒகேனக்கல் சுற்றுலா வந்ததை வந்து 3 பார்ட்டாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ மீன் குழம்பு தனியாகவும் ஒகேனக்கல் பற்றின ஃபுல் டீட்டெயில் தனியாக வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே நம்ம செஞ்சுக்கக்கூடிய அந்த ஆயில் மசாஜை பற்றின வீடியோ வந்து தனியாக அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த எல்லா வீடியோவுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துருங்க. இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ரெட் கலரில் இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஸோ நாங்கள் நண்பர்களோட வந்து காலையிலேயே வந்து கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் கிளம்புனது வீக்கெண்டு, அதனால் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். காலையிலே போயிட்டோம் அப்படின்னா கூட்டம் இருக்காது அப்படின்றதுக்காக. நாங்கள் போகும்போது ஆப்போசிட்டில் வர வண்டிங்களே தெரியல, அந்த அளவுக்கு பனியாக இருந்தது. ஊட்டி கொடைக்கானல் போனோம்னா எந்த அளவுக்கு அங்கே கிளைமேட் இருக்குமோ ஸோ அந்த மாதிரி காலையில் 6 மணிக்கெல்லாம் இருந்தது. நாங்கள் ஜாலியாக வந்து கிளம்பிட்டோம். ஸோ நம்ம ட்ரிப்பு போனோம் அப்படின்னா வழக்கமாக நம்ம கூட வர சுந்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
நாங்கள் ஒகேனக்கல் வந்திருக்கோம். எத்தனை டைம் வந்திருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு தெரில. ஏன்னா நிறையா டைம் வந்திருக்கோம். ஏன்னா வீக்கெண்டுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு செம்ம இடம். நீங்களும் இல்லை உங்கள் வீட்லேயோ இல்லை ஃபேமிலியோடு வரணுனாக்கா குளிச்சு நல்லா சாப்பிட்டு நல்லா இயற்கையான சூழ்நிலையில் என்ஜாய் பண்ணுறதுக்கு செம்ம இடம்.
இந்த வழியில தான் வந்து நம்ம நார்மலாக பரிசல் சவாரி போகிறது. நம்ம 2 பரிசலை வந்து புக் பண்ணிட்டோம். அந்த பரிசலில் வந்து நம்ம போக போகிறோம். ஸோ ஒரு பரிசலுக்கு 750 ரூபாய். ஒரு பரிசலில் 4 பேர் வரலையும் நம்ம வந்து போக முடியும். நம்மளை பரிசலில் கூப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் தூரம் கிளம்பி போயிட்டு அங்கிருந்து நம்மளை இறக்கி விட்டுடுவாங்க. ஸோ ஏன்னா அங்கே ஒரு ஃபால்ஸ் வரும். அந்த ஃபால்ஸை கடந்து வேற ஒரு இடத்துல இருந்து தான் நம்ம பரிசலில் போக முடியும். அது எந்த இடம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இந்த இடத்துல இருந்து நம்ம இறங்கி போகும்போது வர வழியில வந்து நிறைய கடைகள்லாம் இருக்கும். Water bottle, chips, Lay's, biscuit packet இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நம்மளுக்கு தேவைப்படும் பட்சத்தில் வாங்கிக்கலாம். ஆனால் ரேட்டு ஜாஸ்தி தான். ஸோ அரை லிட்டரு கூல்ட்ரிங்க்ஸே வந்து 50 ரூபாய்க்கு விற்பாங்க. அந்த அருவியோட சத்தத்தை வந்து கேளுங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு.
ஜாலிக்காக அவன் போய் படமா இருக்குது. லாஸ்ட் டைம் தண்ணி நேரம் இருந்தனால நான்
ஸோ இந்த மாதிரி அருவிக்கு நடுவில் பரிசலில் போகிறது நம்மளுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். கூடவே வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ நம்ம இங்கே வந்து கொஞ்சம் தூரம் படிக்கட்டில் இறங்கி போனோம் அப்படின்னா நம்மளுக்காக ஒதுக்கின பரிசல் வந்து அங்கே கீழே வெயிட் பண்ணுவாங்க. நம்ம திரும்பவும் பரிசலில் ஏறி ஜாலியாக பரிசல் சவாரி போகலாம். ஸோ பரிசலில் போகும்போது வந்து நம்ம குழந்தைகளாகவே மாறிடும்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்குன்னு கூட சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி அந்த அருவிக்கு பக்கத்தில் வந்து நம்ம பரிசலில் போகிறது, அந்த அருவியிலிருந்து விழக்கூடிய அந்த தண்ணி வந்து மழை பெஞ்சா அதனுடைய சாரல் நம்ம மேலே தூவும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் நம்ம கிட்ட போயிட்டு வர்றது. அது வந்து ரொம்பவே ஜாலியான அனுபவமாக தான் இருக்கும் நம்மளுக்கு.
சரி, அந்த வீடியோ எல்லாம் எனக்கு கொடுக்கணும். ஆ, அப்படியே அங்க போன ஒரு செல்ஃபி. அவர் சட்னி கூட்டு போக மாட்டாரு.
எடுப்பா போட்டோம்.
ஐயோ அண்ணா, அப்பா.
அது மட்டும் இல்லாமல் அந்த பரிசல்ல இருந்து நம்மளுக்கு சுற்றி காமிப்பாங்க. அதாவது பரிசலை வந்து ரவுண்டாக சுற்றுவாங்க. அது நம்மளுக்கு ஒரு விதமான புத்துணர்ச்சியை தரும்னு கூட சொல்லலாம். செம ஜாலியாக இருக்குன்னு கூட சொல்ல முடியும் இந்த மாதிரி சுற்றுறது. ஸோ இப்போ வந்து தண்ணீர் வரத்து வந்து ரொம்பவே குறைஞ்சிடுச்சுன்னு தான் சொல்லலாம். தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. மீடியமான அந்த டைமில் வந்தோம்னா பாறையிலேருந்து அருவி மாதிரி தண்ணி வழி நெடுக்க ஊற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் நம்ம அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த சாரலில் வந்து நம்ம நனைஞ்சிக்கிட்டு வர்றது நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஜாலியாக இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம பரிசலில் வரும்போது ஒரு நடமாடும் பரிசல் கடையே வந்து நம்மளை தேடி வந்துட்டு இருக்கோம். இந்த பரிசலில் வந்து எல்லா விதமான cool drinks, chips, biscuit packet, so இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ நம்மளுக்கு இதை தேவைப்படும் பட்சத்தில் வந்து நம்ம அதை வாங்கிக்க முடியும். என்ன ஒன்று ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவங்களும் பரிசலில் ஏற்றிக்கிட்டு வந்து இங்கே விற்கிறாங்க. எம்ஆர்பியை விட வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும் ரேட்டு. ஸோ நம்ம அப்படியே ஜாலியாக பரிசலில் போயிட்டே இருந்தோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு நிறைய பரிசல் வந்து நின்று போகிறத வந்து பார்க்க முடியும். என்னன்னு போய் பார்த்தோம்னா மீன் வந்து சுட சுட வறுத்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு மீன் வந்து பீஸு 50 ரூபாய்க்கு விற்பாங்க. ஒரு ஃபுல் மீன் வந்து 100 ரூபாய்க்கு விற்பாங்க.
ஸோ இதே வந்து நம்ம மீனை எடுத்து தனியாக அதை செய்ய கொடுத்தோம் அப்படின்னா அதுதான் வந்து நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். ஸோ இந்த இடத்துல மீன் வாங்குறது வந்து ரேட்டு ஜாஸ்தி தான். இருந்தாலும் நம்ம இந்த பரிசில் போயிட்டு சுட சுட மீன் சாப்பிட்டுக்கிட்டே போகிறது வந்து ஒரு விதமான ஜாலியான அனுபவமாக தான் நம்மளுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பரிசில் பொறுத்தவரையிலையும் நம்ம 750 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குறோம் அப்படின்னா ஸோ அதில் 75% வந்து பரிசல்காரங்களுக்கு கொடுத்துட்டு மீதியை வந்து அதை பராமரிக்கிறதுக்காக கவர்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஸோ இருந்தாலுமே நம்ம பரிசில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் கொடுக்கலாம். அவங்க வெயிட் பண்ணி கூப்பிட்டுன்னு வரதுனால நம்ம வந்து டிப்ஸ் கொடுக்க முடியும். ஆனால் ஒரு சில பரிசல்காரங்க வந்து கட்டாயப்படுத்தியே வந்து நம்ம கிட்ட இருந்து அமௌண்ட் வாங்குவாங்க. ஸோ நீங்க பரிசல்ல ஏறதுக்கு முன்னாடியே தெளிவாக பேசிட்டு அங்கே போறது நம்மளுக்கு நல்லது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீக்கெண்டு தண்ணி இருந்தால் மட்டும்தான் அந்த பரிசல்காரங்களா இருக்கட்டும் மீன்காரங்களா இருக்கட்டும் ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து வேலையே இருக்கு. ஸோ அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. இந்த பரிசல்ல கூட்டிட்டு போய் ஒரு மணல் திட்டு மாதிரி இருக்கும். அந்த திட்டுல வந்து நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. ஸோ அங்கிருந்து நம்ம வந்து ஜாலியாக குளிக்க முடியும். நம்ம அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆற்றுல வந்து குளிச்ச அந்த வீடியோஸ் வந்து ஸ்லோ மோஷனில் கொடுத்துருக்கேன். செம்மையாக இருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒகேனக்கல் சுற்றுலாவை பற்றி நீங்கள் எதனா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ரெட் கலரில் இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.